அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்ல வந்து காட்டன் ஷால் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அந்த காட்டன் ஷால் வந்து இப்போ வந்திருக்கு பாருங்க. நல்லா அருமையான ஷாலு, நல்லா மெலிசாக சாஃப்டாக இருக்குது. இது வந்து 2 மீட்டர் கிடையாது, 1.90 சென்டிமீட்டர் வரும். ஏன்னா 2 மீட்டர்னு சொல்லி வைக்கக்கூடாதுல்ல, அதனால சொல்கிறேன். இது வந்து 1.90, அகலம் கொஞ்சம் 2 மீட்டரோட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அது. இது வந்து ரோஸ் கலர் அருமையாக இருக்குது. இந்த டிசைனை பாருங்கள், 4 டிசைன் வந்திருக்கு. இந்த இன்னொரு டிசைன் நீங்கள் மீதி உள்ள 3 டிசைன் பார்க்கணுன்னா நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது, அது உள்ளே போய் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதில் ஏதாவது Order இருந்தால் கூட சொல்லுங்கள். இன்ஷால்லா இதில் என்னென்ன கலர் வந்திருக்கு, என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பார்க்கலாம். பிளாக் கலர் பாருங்கள், இது டார்க் க்ரீனு, பிஸ்தா கலரு, இது பேரட் க்ரீனு, இது ராமா க்ரீனு, இது சாண்டலு, இது வெந்தய கலரு, டார்க் வயலட். இதில் ஒன்று தான் இருக்குது. யாராவது வேணால் சொல்லுங்களேன், Order போட்டுக்கோங்க இன்ஷால்லா. இது வயலட் கலரு, இது வயலட்லேயே லைட் வயலட், வெளுத்த வயலட். இது பிரித்து காட்டணும்ல, அந்த ரோஸ் கலர். இது சூப்பராக இருக்கும். இது வந்து புர்காக்கு போட்டுக்கலாம், இது நைட்டிக்கு போட்டுக்கலாம், சுடிதாருக்கு போட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே இது போட்டுக்கலாம். ஆல் இன் ஒன்று. இது எதுக்கு வேணாலும் இதை போட்டுக்கலாம். வெறும் 99 ரூபா தான். ப்ளஸ் ஷிப்பிங் 50 ரூபா வரும். மினிமம் வந்து 5 ஷால் Order போடணும். எத்தனை பீஸ் எடுத்தாலுமே வெறும் 50 ரூபா தான் ஷிப்பிங்கு. இப்போ பாருங்க, இத்தனை ஷால் இருக்குது. ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு கலெக்ஷனும் நிறைய இருக்குது. எத்தனை ஷால் வேணாலும் எடுத்துக்கலாம். ஃபோட்டோ வேணாலும் அனுப்புகிறேன் இன்ஷால்லா. வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்புகிறேன். ஏதாவது Order இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் நம்பர் தரேன், வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அதில் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா அந்த நம்பருக்கு காட்டன் ஷாலும் ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா இன்ஷால்லா என்னென்ன கலெக்ஷன் இருக்கோ அதெல்லாம் வந்து ஃபோட்டோ அனுப்புவேன். நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் Order போட்டுக்கலாம் இன்ஷால்லா. ஏதாவது Order இருந்தால் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஸ்டேட்டஸில் வைங்க, உங்கள் குரூப்பில் போடுங்க. அப்போ தான் வந்து நிறைய பேர் வந்து இந்த ஷாலை வாங்கி பயன்பெறுவாங்க. உங்களுக்கு தேவைப்படலைன்னாலும் அடுத்தவங்களுக்கு இது வந்து சரியாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஏதாவது Order இருந்தால் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.